வணக்கம். 2025 பிப்ரவரி மாதம் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த புத பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். அவர் எங்கே இருக்கார், மற்ற கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க, இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வுகள் அத்தனையும் இருக்குது. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். கோச்சாரத்தில் 11ஆம் தேதிக்கு அப்புறம்தான் அவர் 9ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடம் அப்படின்னாலே சுமார் 9 அப்படின்னாலே தெய்வ அனுகூலம். அப்போ எப்போ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு இயற்கையிலேயே இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட இந்த புத பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவோணம், அவிட்டம், சதயம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய பண வரவு நிறையா இருக்குது, செலவுகளும் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு மெயினாக பார்க்குறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன், அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அவருமே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல இடத்துக்கு வர்றார். ஆக பிப்ரவரி 11, 12க்கு அப்புறம்தான் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அல்லது தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, இது எல்லாமே 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அல்லது ஃபேவரபுளாக வரும். ஒரு மெயிலை எதிர்பார்க்குறீங்க அல்லது வேறு நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு பிப்ரவரி 12க்கு அப்புறம் தான் நடக்கும். நீங்கள் பெரிய லெவலில் அவங்க ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அத்தனை பேரும் 12ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். எந்தவித தடையும் இல்லாமல் நன்மையாக முடியும். அது வரைக்கும் நமக்கு எடுத்ததெல்லாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், உடல் ஆரோக்கிய குறைவு, இது அத்தனையுமே இந்த மாதம் 11, 12 வரைக்கும் இருக்குது. 11 உங்களுடைய ராசிநாதன் புதன், 12 சூரிய பகவான். இவங்க ரெண்டு பேருமே உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் பிப்ரவரி 12க்கு அப்புறம் என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதுக்கப்புறம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார், தோன்றா துணையாக இருந்து வழிகாட்டுவார்.
அந்த காலகட்டங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். எதிர்பார்த்த அத்தனை செய்திகளும் நன்மையாகவும் சாதகமாகவும் இருக்கும். உறவுகளால் நற்பலன்கள் இது அத்தனையும் இருக்குது. ஆக 12ஆம் தேதி வரைக்கும் உறவுகளால் நமக்கு பிரச்சனை, மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் இது அத்தனையும் 12ஆம் தேதி வரைக்கும் உண்டு. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் 11ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குங்க. ஆக சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு அல்லது லேண்டு, அதாவது வீடு கட்டுறதுக்கு அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு அத்தனைக்குமே இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நல்ல விதமாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். எஜுகேஷனுமே இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்லா இருக்குது. அது வரைக்கும் யாரெல்லாம் இது எக்ஸாமினேஷன் டைம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் நீங்கள் ஃப்யூச்சரில் மார்க் பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் நார்மலாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோட்டம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நார்மலாக இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கறது இது வரைக்கும் வேலையை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். நான் வேலையை விட்டுட்டேன், பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டேன், அல்லது வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அல்லது நானே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், பெட்டர் ஜாப் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு வேலை இந்த மாதம் அமையும். ஆக உங்களுடைய ஜாபில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், இது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வேலையின் காரணமாக நான் இடம் மாறணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது. என்னுடைய வேலையில் நான் ரோல் சேஞ்ச் ஆகுமான்னு எதிர்பார்க்குறேன், அல்லது வேலையில் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன், அல்லது வேலையிலேயே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பட் அதே சமயத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த காலத்தில் உங்களுடைய வேலையாட்கள் எல்லாரையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
இந்த மாதத்தில் நீங்கள் வழக்குகள் இருந்தால் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஆனால் அதில் நிறைய தடைகள் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் லேட்டாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இது எல்லாமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இந்த மாதம் இருக்கணும். இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. பேச்சுவார்த்தைகள் இருந்தால் கூட அது நல்ல விதமாக நடப்பதில் சின்ன சின்ன தடைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தெய்வ அனுகூலம் கிடைக்கிறதுனால எல்லாம் நல்ல விதமாக அமையும். குறிப்பாக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், அதனால் லாபம் வர்ற மாதிரி தோற்றம் ஒன்றும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது, அல்லது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக மூவ் ஆவீங்க. நான் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் ஆன்சைட் ட்ரை பண்ணலாமா நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. சார் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமான பலன்கள் வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நான் லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் 12ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 12ஆம் தேதிக்கு அப்புறமாக யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், பட் நம்ம பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சமுதாய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் சிவ வழிபாடு, சிவ தரிசனம் இதை பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக கருடாழ்வாரை வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், இதை தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் 11ஆம் தேதி, அடுத்தபடியாக 12ஆம் தேதி, இந்த 2 நாட்களும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவரோட சூரியன் புதன் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம். ஏன்னா கடகராசியில் பிறந்த உங்களுக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு கோச்சாரத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் தெய்வத்தினுடைய அனுகூலம் குறைவாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கஷ்டமெல்லாம் இந்த மாதத்தோடு சரி. ஏன்னா அடுத்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடைசியில் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்துக்கும் செய்கிறதுக்கு இருக்காங்க. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக தான் இந்த மாதம் இருக்குது. அல்லது நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுவதற்கான வாய்ப்பு இதுதான் இருக்குது.
இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதம் பொறுமையாக இருங்க. நான் முதல்லயே சொன்னேன், உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு புதன் வர்றார். 8 அப்படின்னாலே தடைன்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். ஆக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு அல்லது காலதாமதம் ஆவதற்கான சூழ்நிலைகள் இது இருக்குது. ஆகையினால் அவசரம் இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எதது முதல்ல செய்யணும், எதது ரெண்டாக செய்யணும் பிளான் பண்ணுங்கள். உங்களுடைய பிளானை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில் கவனமாக இருங்க. தேவையில்லாத எந்த புது முயற்சிகளும் இந்த மாதம் பெருசாக வேண்டாம். இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக லிஃப்ட்டில் போகிறது, எலிவேட்டர்ஸில், எஸ்கலேட்டரில் போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம். இந்த மாதம் முழுவதுமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் இம்யூனிட்டி பவரை இந்த மாதம் முழுவதும் கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ஹெல்த் வைஸில் உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா உங்களோட அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷனுக்குரிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். ஆக பெரிய லெவலில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் தான் மார்க் பின்னாடி ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே எக்ஸாமினேஷனுக்குரிய ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்குரிய காலகட்டங்கள். நல்லா படிப்பில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் ரொம்ப நல்லா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் எதிர்பாராத சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு லவ் அஃபயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமே இல்லை, பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. மெயினாக இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளுக்கு நற்பலன்கள், குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் முழுவதும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. அதுக்காக நிறைய செலவு பண்ணுங்கள். இது மற்ற செலவினங்களை உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை குறைக்கும்.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல, வேலையில் ஓரளவுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் இது அத்தனையுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு குரு உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டை கொடுத்தால் கூட, இன்னொரு பக்கம் அதே குருவும் சனியும் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குறாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒரு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம், இன்னொரு பக்கம் வேலையை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஜாபில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க, எனி எம்என்சியில் ஒர்க் பண்ணுங்கள், எதில் இருந்தாலும் அவசரப்பட்டு வேலையை வர்றது, விஆர்எஸில் வர்றது, இதெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க. வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு 8ல இத்தனை கிரகங்கள் இருக்குது, அதனால் மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால அது விஷயத்தில் கவனம். லோனை தான் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். நம்ம பெரிய லெவலில் வழக்குகளில், டிஸ்பியூட்டில், லிட்டிகேஷனில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்லா ஹேரிங்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா லாபகரமாக இருக்குது. நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறேன், 2-3 யூனிட் வச்சுருக்கேன், எனக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் பரவாயில்ல. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் யாருக்கெல்லாம் லோன் கொடுக்குறீங்களோ திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தேவையில்லாமல் கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இது அத்தனையும் முக்கியம். குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், புதன், சனி எல்லாமே 11ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துடுவாங்க. கொஞ்சம் கவனம். இந்த மாதம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. அதனால் உங்களுடைய மன வாழ்க்கையிலேயே ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதுசாக உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் உருவாகும். நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ, உங்களோட ப்ரொடக்ஷனு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உற்பத்தி அதிகம், சேல்ஸு அதிகம், பட் லாபம் குறைவு அப்படிங்கிற காலகட்டம் தான் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய லாபகரமாக இந்த மாதம் இல்லை. இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது ரெண்டுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் உங்களை பற்றிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி புதன் இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு வர்றார். தேவையற்ற வீண் வதந்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ஃபேக் நியூஸ் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், உங்களுக்குமே தேவையற்ற மனக்குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள், யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உண்டு. ஆக நல்லா மைண்டை கிளியராக வச்சுக்கங்க. அன்வான்ட் திங்கிங் எதுவும் வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களுக்காக மன உளைச்சல் படாதீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதம். இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவன் ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். அத்தனை வெற்றிகளும் உங்களுக்கு வந்தடையும். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் பிரதானமாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை இதையெல்லாம் இவர்கள் குறைப்பார்கள். நன்றி, வணக்கம்.